வணக்கம். இன்றைக்கி பதிவில் நாம் பெண்களுக்கு இடுப்பெலும்புக்கு வலு சேர்க்கக்கூடிய உளுந்து பால் ரெடி பண்ண போகிறோம். உளுந்து நம்ம ஊற வச்சு செய்ய போகிறது இல்லை, இதை உடனடியாகவே ஒரு 10 நிமிஷத்தில் செய்ய போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ பாருங்கள், நான் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த உளுந்தை எடுத்துகிட்டு அப்படியே ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். நான் இந்த சின்ன குக்கர்லேயே ப்ரெஷர் குக் பண்ண போகிறேன்றதுனால நான் இதுலேயே சேர்த்து வறுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் மிதமான சூட்டில் வச்சு வறுத்துக்கோங்க. உளுந்து வந்து தீஞ்சிடக்கூடாது, நல்ல ஒரு மணம் வரும் வறுந்ததுக்கப்புறம். இப்போ அதில் ஒரு கப்பு தண்ணீர் சேர்த்து நல்லா அலசி அந்த தண்ணியை கீழே ஊற்றிடுங்க. இப்போ மறுபடியுமே அந்த உளுந்தை ஸ்டவ்வில் வச்சுருங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் வந்து நாம் ஒரு 300லேருந்து 400 ml தண்ணீர் தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி என்னென்னா ப்ரெஷர் குக் பண்ணுறதுக்காக தான். கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் நம்ம கவலைப்பட தேவையில்லை. இப்போ நீங்கள் அளந்த கப்புலேயே ஒரு 5 கப்பு தண்ணீர் தாராளமாக சேர்த்துக்கலாம். அந்த அளவுக்கு நீங்கள் கணக்கு பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் வரைக்கும் விட்டுடுங்க. உளுந்து வந்து ரொம்ப குழஞ்சி வேகணும் அப்படின்றது கிடையாது, கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். அந்த மாதிரி வந்து வேக வச்சுருங்க. இதற்கு வந்துட்டு நீங்கள் வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை இல்லை வெள்ளை சக்கரை உங்கள் விருப்பம் போல் எடுத்துக்கோங்க. ஏலப்பொடி எடுத்துக்கோங்க, ஏலக்காய் பொடி, சுக்கு ஒரு துண்டு நல்லா தட்டி வச்சுக்கோங்க. இல்லை சுக்கு பொடி நீங்கள் ரெடிமேடாக வச்சுருந்தீங்கன்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. சுக்கு பொடி ரொம்ப முக்கியம் இந்த பாயசத்துக்கு. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா உளுந்து வெந்துருச்சு. ஒரு 5 விசில் விட்டேன். இப்போ நான் இதை நல்லா ஆற விட்டுறேன். ஒரு 10-20 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, நல்லா ஆறிடும். இப்போ நல்லா வந்துட்டு ஆறிடுச்சு. இப்போ நீங்கள் கையில் எடுத்து மசிச்சு பாருங்கள், நல்லா அது வந்து பூ மாதிரி மசியும். இந்த ஸ்டேஜ் இருக்கணும். ரொம்ப குழ குழன்னுலாம் வந்து வேக வச்சிடக்கூடாது. எனக்கு இவ்வளோ தான் தண்ணி இருக்குது. நான் அந்த தண்ணியோட சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிறேன். நான் ரொம்ப மையாக அரைக்கணும்னு இல்லை, நீங்கள் சும்மா ஒரு பிளெண்ட் பண்ணால் போதும். இந்த அளவுக்கு கொஞ்சம் நர நரப்பாக இருந்தால் போதும். இது கூடவே ஒரு 100 ml தண்ணீர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்துட்டு எடுத்து ஆட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், பாயாசமாக ஆட் பண்ணுறதுக்கு. அதனால் இந்த அளவுக்கு செமி லிக்விடாக வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் உளுந்தா வச்ச தண்ணியே எக்ஸ்ட்ரா இருந்தால் அதையே வந்து நீங்கள் சேர்த்து அந்த மாதிரி கலந்து வச்சுக்கணும். இப்போ இதே நான் குக்கர்லேயே வந்துட்டு பால் சேர்த்துட்றேன். ஒரு 250லேருந்து 300 ml பால் வரைக்கும் சேர்க்கலாம். கூடவே வந்து ஒரு 200 ml தண்ணீர் சேர்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப ஃபுல்லாக திக்கான பாலில் செய்யணும் அப்படின்னு கிடையாது. இது கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் தான் சுவையாக இருக்கும். அதனால் நீங்கள் தண்ணியும் பாலும் சமமாக கூட சேர்க்கலாம். நான் அந்த மாதிரி தான் சேர்த்துட்டேன். 1/4 லிட்டர் பால், 1/4 லிட்டர் தண்ணி. பால் நல்லா கொதித்ததும் ஒரு 7 டேபிள் ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துட்டேன். நாட்டு சக்கரை நல்லா கரைஞ்ச உடனே சுக்கு பொடி ஒரு 3/4 ஸ்பூனு, அதே மாதிரி ஏலக்காய் பொடி ஒரு 3/4 ஸ்பூன். சுக்கு பொடி இதில் கொஞ்சம் தூக்கலாக இருந்ததுனா தான் அந்த சுவை நல்லா இருக்கும். ஏலக்காய் பொடி சேர்த்துருங்க. உப்பு ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேருங்க. அப்போ தான் நமக்கு வந்து அந்த இனிப்பு தெரியும் எப்போவுமே இந்த இனிப்பு பண்டங்களில். அதனால் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேருங்க. பால் திரியும்லாம் பயப்பட வேணாம், ஏன்னா பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
இப்போ இதை கலந்து விட்டதுக்கப்புறமா நாம் எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா உளுந்து பல்ப்பு, அதை வந்து இப்போ சேர்த்துடலாம். இதை அப்படியே மொத்தமாக சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ரெண்டு கரண்டியாக எடுத்து போட்டு சேர்த்து நல்லா வந்து அது கட்டிகள் இல்லாமல் கிண்டுங்க. இது ரொம்ப கட்டி தட்டுமோ அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணவே வந்துட்டு நல்லா வந்துடும், கட்டியெல்லாம் தட்டாது. இல்லை நீங்கள் முட்டை அடிக்கிற விஸ்கு வச்சுருந்தீங்கன்னா விஸ்கு வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்து ப்ரெஷர் இல்லாமல் ஈஸியாக வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எல்லாமே கலந்துட்டேன். ஏன்னா கட்டியெல்லாம் தட்டலை, அதனால் ஈஸியாகவே இருந்தது மிக்ஸ் பண்ணுறதுக்கு. இப்போ மிக்ஸி ஜாரில் இருந்ததையுமே எல்லாமே வலித்து சேர்த்துட்டு மிக்ஸி ஜாரில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தண்ணியை சேர்த்து அதையுமே நான் கலந்துக்கிட்டேன். இனிப்பு வந்து இதுக்கு ரொம்ப கூடுதலாக சேர்க்காதீங்க, அது வந்து சுவையே கெடுக்கிற மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு மாட்ரேட் ஸ்வீட்னர் இருக்கணும், அப்போ தான் அது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு 3-4 நிமிஷம் போல் அதை கொதிக்க விடணும். பால் நல்லா கொதிச்சிருக்குது இல்லையா, எல்லாமே வெந்த பொருள், அது நல்லா பைண்ட் ஆகணும். அந்த சுக்கு ஃப்ளேவரு, அந்த ஏலப்பொடி ஃப்ளேவரெல்லாம் அதில் வந்து பைண்ட் ஆகணும். அதுக்காக தான் இந்த 3-4 நிமிஷம் வந்து நம்ம கொதிக்க விடுறோம். வாரத்தில் வந்து ஒரு 3 தடவை தாராளமாக செய்து பெண் பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். அவங்க வயது வர காலங்களில் நம்ம வீட்டில் எல்லாருமே பார்த்துருப்போம், இந்த உளுந்து பொடி, உளுந்து லட்டு, அந்த கருப்பு உளுந்து தோலோடு தான் செஞ்சு தருவாங்க, உளுந்த கஞ்சி. ஏன்னா அவங்களுடைய அந்த இடுப்பெலும்பு வளர்ச்சிக்கு வந்து அது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி பெண்கள் திருமணமாகி குழந்தை பெற காலத்துலேயுமே இந்த உளுந்த கஞ்சியெல்லாம் ரொம்ப நல்லது. வளரும் பிள்ளைகளுக்கு தான் கொடுக்கணும்னு கிடையாது, பெண்கள் சாதாரணமாக எல்லாருமே இதை வந்து குடிக்கலாம், ஆண் பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம். அதனால் இது வந்து எலும்பு வளர்ச்சிக்கு நல்லது உளுந்து பொதுவாக. அதனால் இதை நம்ம செய்து சாப்பிடலாம். சூடாக சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். இல்லை எனக்கு சில்லாக தான் சாப்பிட பிடிக்குன்றவங்க நீங்கள் ரெஃப்ரிஜிரேட் பண்ணிவிட்டு கூட சாப்பிடலாம். வாரத்தில் 2-3 நாள் செய்து கொடுங்க, எல்லாருக்குமே இது ரொம்பவே பிடிக்கும். இதே உளுந்தை வந்துட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு ப்ரெஷர் குக் பண்ணிவிட்டு இதே ப்ரொசீஜரில் கூட நீங்கள் செய்யலாம். இது உடனடியாக நம்ம வறுத்து செய்கிறோம். வறுத்து செய்யும் போது அந்த மணம் வந்து பாசிப்பருப்பு பாயாசம் மாதிரியே இருக்கும். நீங்கள் உங்கள் பிள்ளைகள்கிட்ட கொடுத்தா கூட இது பாசிப்பருப்பு பாயாசமாக உளுந்து பாயாசமானு அவங்களுக்கு வந்து வித்தியாசம் தெரியாது. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.